வணக்கங்க. இப்போது விநாயகர் முருகர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு ஞான பழத்தை வந்து வச்சுட்டு அவங்களுக்கு ரெண்டு பேரில் யார் கொடுக்கறதுன்னு கேள்வி கேட்டு அதில் உலகத்தை யார் முதல்ல சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அதில் முருகப்பெருமான் வந்து மயிலோட உலகத்தை சுற்ற கிளம்பிட்டார். விநாயக பெருமான் உலகமாக அப்பா அம்மாவை உலகமாக நினச்சி அப்போ அவங்கள சுற்றிட்டு பழத்தை வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி வரலாறு. அப்புறம் இவர் மு முருகப்பெருமான் கோவிச்சுக்கிட்டு பழனிக்கு போய் அங்கே ஒரு ஆலயம் உருவாகுதுங்க. இதில் எனக்கு இதில் ஒரு கம்பேரிசன் எதை கம்பேர் பண்ணுறேன்னா, இப்போ வந்து இது போல் இப்போது அகத்தியருங்கிறது மிகப்பெரிய ஒரு மகாமுனிவருங்க. அது நாங்கள்லாம் வந்து சொல்லப்போனால் கேள்வி தான் பட்டிருக்கிறோம், பெருசாக ஒன்றும் அவரை பற்றி தெரியாது. இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட எத்தனையோ பேருக்கு சாபம் கொடுக்கறதுல வந்து ஒரு படத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, நம்ம அகத்தியர்னா ஏதாவது எதுனாலும் சாபம் கொடுத்துருவாருங்கிறதுக்காகவே மன்னர்கள் எல்லாம் பயந்துக்குவாங்க, அகத்தியர்கிட்ட எக்காரணத்தை கொண்டு மோத மாட்டாங்க அப்படிம்பாங்க. இப்போ சராசரி மனுஷங்க நாங்கள் வந்து இப்போது எங்களை மாதிரி ஒரு சராசரி மனிதர்கள் வந்து இப்பேற்பட்ட ஒரு மகா முனிவருடைய ஆசீர்வாதத்தை பெற எளிமையான வழி ஏதாவது இருக்குதுங்களா? அதுதான் என்னுடைய கேள்வி. இல்லை, நான் எனக்குன்னு கேட்கல எனக்குன்னு கேட்கல பொதுவாக என்ன மாதிரி வெளி உலகத்தில் நிறைய சராசரி
ஆசீர்வாதம் வாங்க போய் தானே அதான் இங்கே உட்காந்துருக்காங்க எல்லாரும்.
விநாயகர் எப்படி அவங்க அப்பா அம்மாவை சுற்றிட்டு பழத்தை வாங்கினாரோ அந்த மாதிரி
நீங்கள் அகத்திய பெருமானை சுற்றி வாங்கணும்னு நினைக்கி அதை தானே சொல்லாரு.
ஒரு எளிமையான வழி அகத்தியர் அருளை பெற இகலோக மக்களுக்கு இகலோக வாழ்க்கையில சராசரியாக வாழ்கிற ஆ
அது அகத்திய பெருமான்ட்டே பார்ப்போம். எல்லாரும் வாங்க போய் தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிய.
இங்கே இங்கே வர்றது வந்து இப்போது குறிப்பிட்ட மக்கள் வரும்.
ஆ
இப்போ அகத்திய பெருமானாலே என்னன்னு கூட யோசிக்காத மக்கள் நிறைய இருக்காங்க இல்லைங்க.
சரி, நீங்கள் அகத்திய உங்களால் நாங்களும் அகத்திய பெருமான் சொல்லதை கேட்டுக்கிடுதோம். அகத்திய பெருமான் என்ன தகுதி வேணுமா, என்னது வேணும், எப்படி வழிமுறைகள் என்னன்னு கேட்கணுமா?
ஆ ஆ ஆமாங்க. அவருடைய அருளை பெற எளிமையான வழிகள் உண்டா அப்படின்னு கேட்குறேன்.
அதாவது அகத்திய பெருமான்னா ப பெரிய முனிவர். ஓ அண்ட
மிகப்பெரிய முனிவர் அவர். அவர் வந்து மிகப்பெரிய ஆற்றல் பெற்றவர். அவர் ஆற்றல் பெறதுன்னா அவர் பேரை கேள்விப்படுறதே ஒரு சில பேர் தான் இப்போ கேள்விப்படுறோம். எனக்கு தெரிஞ்சு ஆன்மீகத்தில் டீப்பாக உள்ளவங்க தான் அவர் பேரை கேள்விப்படுறாங்க. மற்ற மக்கள் எல்லாம் அவர் பேரை இப்போ கலியுகத்தில் எனக்கு தெரிஞ்சு நெ நிறைய பேர் கேள்விப்படுறவங்களே சொற்பமான மக்கள் தான்.
ம்
அப்படி இருக்க போய் சராசரி லைஃப்பில் உள்ள மக்கள் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லைங்க. ஒருத்தர் தண்ணி கொடுத்தா ஒருத்தருக்கு இந்த அந்த மாதிரி ஏதாவது.
சரி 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 சரி. அதான் இங்கே எளிமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு அகத்திய பெருமான். அதாவது அகத்திய பெருமான்னா பெரிய பெரிய ஆட்கள் தான் அகத்தியத்தை உணர முடியும். பெரிய பெரிய ஞானிகள், யோகிகள், மகான்கள், சதுர் வேதங்களை படித்தவங்க, ஞான சாஸ்திரங்கள் எல்லாம் படித்தவங்க தான் அகத்தியத்தை உணர முடியும்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட ஆள் அகத்திய பெருமானு.
ம்
அகத்திய கண்டாலே அண்ட சராசரங்கும் நடுநடுங்கும், சாபம் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க எல்லாரும்.
ம்
அப்படிப்பட்ட அகத்திய பெருமானை எளிமையாக அவரோட அனுகிரகத்தை, அதாவது முருகப்பெருமான் வந்து உலகத்தை சுற்றுனதுக்கு சுற்றுனதுக்கு யார் கணேச பெருமான் வந்து அம்மா அப்பாவை சுற்றி வாங்கின மாதிரி அகத்திய பெருமானை வந்து அப்படி தவ யுகம் அது இது எல்லாம் பண்ணி வாங்கிறதுக்கு எளிமையாக அகத்திய பெருமான ஆசீர்வாதத்தை எப்படி வாங்கன்னு இந்த அம்மா கேக்கு.
ஆ ஆ ஆ எதுக்காக கேட்குறேன்னா, நேற்று ஒரு அனுபவங்க சாமி.
ஆ
நே எதுக்காக ஒரு அனுபவங்க நேற்று, அதனால தான் நான் இந்த கொஸ்டின் கேட்குறேங்க.
ம்
நேற்று வந்து நாங்கள் கோயிலுக்கு வரலான்னு கிளம்புனோம். எனக்காக ஜனார்த்தனன் சாமி அவங்களும் பஸ்ஸில் வரேன்ட்டு இருந்தாங்க.
ம்
எனக்கு ஒரு ஒம்பதரை மணிக்கு மேலே நான் கிளம்புனேங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. ஒரு மணி நேரமாக பஸ் ஸ்டாண்டில் நின்று எல்லா பஸ்ஸும் கூட்டங்க.
போயிடுச்சு.
அங்கே கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அங்கே உள்ள மக்கள் கோயம்புத்தூர்காரங்களை விட மதுரைக்காரங்க தான் அங்கே அதிகமாக இருக்காங்க போல்.
சரி சரி.
எல்லா மதுரை பஸ்ஸும் கூட்டங்க. ஒரு பத்து பஸ்ஸுக்கு பக்கமாக கேட்டிருப்போம், ஒரு ரெண்டு பஸ்ஸில் ஏறி ஏறி இறங்கிட்டோம். வெறுத்தே போச்சுங்க எங்களுக்கு.
ம்
நான் நினச்சேன் ஏற்கனவே ஒரு வாட்டி லீவ் போட்டு வரலாம்னு நினச்சிட்டு என்னால் அன்றைக்கி வர முடியலைங்க. வரணும்னு ஆசைப்பட்றோம். எனக்கு பெருசாக ஒன்றும் வந்தே ஆகணும்னு கட்டாயம் கிடையாது. உள் மனசில் ஆசை இருக்குது வரணுங்கிற ஒரு ஆர்வத்தோட ஒரு நாள் ரெஸ்ட்டும் வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டேன். பட் இது வர்றது இல்லை, ட்ராவலிங் டைமு நம்மளுக்கு வர்றதுக்கு போக்குவரத்து வசதியோ பஸ்ஸோ ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நினச்சேங்க ஒரே ஒரு வேண்டுதல் அகத்தியர்கிட்ட வச்சு, அவர்கிட்ட எப்படி வேண்டுதல் வைக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் வச்சு அகத்திய பெருமானே நீங்கள் ஏதோ இருக்கிறேன்னு சொல்கிறாங்க அங்கே அந்த கோயிலில் வந்து அகத்தியர்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு எல்லாம் சொல்கிறாங்க. நானும் ஏதோ வந்திருக்கேன், ஆனால் பெருசாக இன்னும் எனக்கும் தெரியாது. உண்மையிலேயே அங்கே உங்களுடைய ஆற்றல் இருக்கிறது உண்மையாக இருந்தால் நாங்கள் ஈஸியாக அந்த ஆலயத்துக்கு வந்து சேரணும்.
ஆ அப்படி
இப்படி தான் ஒரு வேண்டுதல் வச்சேங்க. ஏன்னா அவர்கிட்ட எப்படி வேண்டது எனக்கும் தெரியாது.
ஆ
ஒரே ஒரு வேண்டுதல் வச்சேங்க. கோ மனசுக்குள்ளே கோபம் கூட வந்துருச்சு எனக்கு.
ஆ
ஒரு மணி நேரம் கிட்டமா ரெண்டு பேரும் பஸ்ஸில் ஏறி ஏறி ரோடு அதுக்கு இதுக்கும் சுற்றுறோம், ஒரு வழியும் காணோம். சரி, அது இப்படி தான் குரு வேண்டுதல் வச்சேன். உண்மையிலேயே உங்கள் ஆற்றல் அங்கே இருக்கிறது உண்மையானால் நாங்கள் ஈஸியாக வந்து அங்கே சேரணும். இது ஒரே லைன் தாங்க.
ப்ரெஷரில் உட்காந்துட்டு வந்துட்டே இல்லை, தூங்கிட்டு.
ஆ அப்புறம் பார்த்தா திடீர்னு நாங்களாம் இறங்குனா நடங்க போய் கார் எடுத்துகிட்டு போகலாம், டீசல் அடிச்சுட்டு ஆட ஆகட்டும்ன்ட்டு கிளம்பி வந்தோம்.
ஆ சரி சரி.
வந்து சேர்ந்துட்டோம்.
நினச்சது உடனே ந
உண்மையிலேயே சந்தோஷம். உண்மையிலேயே அகத்திய பெருமானுக்கு மிகப்பெரிய நன்றிங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு காலையில் அந்த அவருக்கு வந்து கோமாதா பூஜை பார்க்கணுன்னு ஆசை. எனக்கு கோமாதா பூஜை பற்றி கூட தெரியாது. ஏற்கனவே ஒரு டைம் தான் அட்டன் பண்ணேன். அதனுடைய பலன்களும் எனக்கு என்னங்கிறது பெருசாக தெரியாதுங்க. பட் அவர் ரொம்ப உணர்ந்திருக்கிறார். அதில் அந்த கோமாதா பூஜையை பார்த்தே ஆகணும்னு நிற்கிறாருங்க. அந்த கண்டக்டர்கிட்ட அவர் ஆறு மணிக்கு கொண்டு போய் விடுவோன்னா அவர் திருப்பி திருப்பி நாலு டைம் கொஸ்டின் கேட்குறாருங்க கண்டக்டர்கிட்ட, ஆறு மணியா ஆறு மணியான்னு.
ம்
அவர் ஐயா நான் தமிழில் தானே ஐயா சொல்கிறேன், நான் இங்கிலீஷ்லேயே சொல்கிறேன். ஏதோ இடையில ஒரு ஊர் கோவில்பட்டி தான் ஆறு மணிங்கிறாரு. அப்புறம் இவர் கணக்கு போட்டால் சபைக்கு வர எட்டு ஒம்பது மணி ஆயிரும் போல இருக்குங்க அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிச்சார். அப்புறம் கிளம்பி டக்குன்னு கிளம்பி வந்தால் போய் அவங்க வீட்டில் நிறுத்தியிருந்த காரை ரிட்டன் போய் எடுத்துகிட்டு ஓட்டுறாரு ஓட்டுறாரு பயங்கரமாக ஓட்டுறாருங்க சாமி நேற்று வண்டி. அவர் நிஜமாக அவர் அப்போ தான் அவரை பற்றி புரிஞ்சிச்சு.
ம் ம்.
அவர் வந்து ஆ நைட்டு வண்டியே ஓட்ட மாட்டேன் ஓட்ட மாட்டேன்னாருங்க.
நேற்று சாயந்தரம் போல் எந்திரிக்க முடியாமல் படுத்து கிடந்தார்.
அப்போ ஆனால் அவர்கிட்ட ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சுங்க. நான் ஓ நான் ஓட்டுறேம்மா அப்படின்னு நான் முதல்லலாம் கேட்கும்போது நான் நைட்லலாம் ஓட்ட மாட்டேங்கன்னு தான் சொல்லுவார். நேற்று வேறு வழியே இல்லாமல் கோமாதான் பூஜை பார்க்கணுன்னு அவருக்குள்ள ஆர்வம், அதை மட்டும் நல்லா புரியுதுங்க. என்னங்கிறாரு, வாங்கம்மா நான் ஓட்டுறேன் வாம்மா அப்படின்னாரு.
ம்
போய் இப்போ வண்டி கிளப்பும் போது பார்த்தா சுற்றி சுற்றி எலுமிச்சம்பழம் திருநீர் நம்ம சபை திருநூறெல்லாம் வச்சு விட்டு அவர் அது என்ன ஃபாரின் போகிற ரேஞ்சில் உடனே கிளம்பிட்டாருங்க. அவருக்குள்ளே ஒரு இதுன்னா வண்டி ஏறி உட்காந்துன்னா சொல்கிறாரு, வண்டி நான் ஓட்டலாமா, சித்தர்கள் ஓட்டுவாங்க அவங்க ஓட்டுவாங்க, எனக்கு என்ன, நான் சும்மா உட்காந்துருக்கேன் அவ்வளோதான்.
ம்
நிஜமாவே நேற்று சொன்ன மாதிரிங்க அவர் நான் இல்லைங்கிற ஒரு இதை தானுங்கிற ஒரு இதை கடந்துட்டார். அது புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு.
ஆ.
அவ்வளோ சீக்கிரமாக வந்து சேர முடிஞ்சிச்சுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆமாம். இப்போ நான் வந்து இப்போ ஒரு இருக்கிற இடத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சிரமங்கள், ஒரு சபைக்கு வரணும்னு நினைக்கிறோம், அல்லது ஒரு ஏதாவது சத்சங்கத்தில் கலந்துக்கணும்னு விரும்புகிறோம். அப்போ வந்து அகத்தியர்கிட்ட எப்படி கேட்டால் அவர் ஈஸியாக வரம் தருவார், எப்படி சக்ஸஸ் பண்ணி தருவாருங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். நேற்று ஒரு வேண்டுதல் வச்சு அப்படித்தான் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அப்படி தான் வச்சேன் உங்களுக்கு.
ம்.
ஆனால் சக்ஸஸ் நான் ஆச்சுங்க. எப்பவுமே அதையவே சொல்ல முடியாதுல்ல, வேற ஏதாவது வழி இருக்கா? அவருடைய அருள் பெற எளிமையான வழி இருக்கா?
ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிய நீங்கள் அகத்திய பெருமானை முழுவதும் நம்பியிருக்கே.
அவர்
அவர் கேட்டுருச்சு அகத்திய பெருமானுக்கு, உடனே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதனால்
ரொம்ப நன்றிங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு வந்து நிற்போம்னு எதிர்பார்க்கலைங்க.
ம்
நேற்று நாங்கள் ஒரு வேளை வர முடியாதோ, இந்த இவ எல்லாம் சொல்கிற மாதிரி சபைக்கு வரக்கு நிறைய தடங்கல்கள் எல்லாம் வருங்கிறாங்களே, இப்போ தடங்கள் வந்தால் நம்ம போக ரெடியாக இருக்கிறோம், நீ தடங்கள் வரதை நம்ம என்ன பண்ண முடியும்?
வந்து அவர் வந்துட்டார்ல, அந்த நேற்று உடம்புச்செல்லாம் படுத்து கிடந்தார், வந்துட்டார், இங்கே வந்துட்டார்.
உண்மையிலேயே அது கடவுள் அருளும் அவர் நல்லா உணர்ந்திருக்கிறாரு. எனக்கும் நல்லா ஃபீல் பண்ண முடியுதுங்க. நினச்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக மைண்டு மாறுது, கார் எடுத்துகிட்டு வந்துட்டோம் ரிட்டன் போய். ரொம்ப நன்றிங்க அகத்திய பெருமானே.
சரி, அகத்திய பெரும்
அப்புறம் இதுதான் என்னுடைய கேள்வி, நேற்று வச்ச மாதிரியே எப்பவுமே அகத்திய பெருமான்கிட்ட இப்படியே வந்து கோ கோரிக்கை வச்சுட்டே இருக்க முடியுமா?
நீங்கள் வானைக்கு அணுக்கிறத நீங்கள் வானைக்கு எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்துட்டேன்னா ஒரே அடியாக சரணாகதி ஆயிருங்க.
வேற வேற ஏதாவது வழி உண்டான்னு கேட்க.
அவரை மாதிரி ஒன்று என்னமும் செஞ்சுக்கோங்கன்ட்டு எல்லாம் நடக்கும், அவ்வளோதான். ஒவ்வொரு விஷயமா அகத்திய பெருமான்ட்ட வைக்கக்கூடாது. ஒரே அடியாக நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு அவங்க பார்த்துக்கிடுவாங்க, அவங்க இழுத்துட்டு போயிடுவாங்க.
சரி சரி, நன்றி நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தி
பிரபஞ்ச பெருமகா வடிவம், பிரபஞ்ச பெருமகா சிவமாற்றிய திருவிளையாடல்களில் பல்வேறு விளையாடல்களில் நீர் ஆற்றிய நீர் தொடுத்த வினாவிற்குள் விடை நீயாய் கண்டுவிட்டாய் சபை நாடி வருகின்ற பொழுதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பொது பேருந்துகளில் சுற்றி வர வேண்டும் என்று நினைத்தது பிரபஞ்ச மகாசபையை ஆள்கின்ற தன்மை கொண்டு முடிசூட்டு விழா கடந்து நடந்து அமர்ந்திருக்கின்ற திருமுருகன் மயில் மேல் ஏறுவது போல் பொது பேருந்தில் வர வேண்டும் என்று நினைத்தது.
ஓம் அகத்தீசாய நமக.
விநாயகப் பெருமான் பார்வதியும் சிவத்தையும் சுற்றி வந்து பழத்தை பெற்றது இவன் சகடையில் வந்ததென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
இதுவே அருள் திருவிளையாடல்களில் ஒவ்வொரு விளையாடல்களில் சீடர்களை எவ்வாறு அதற்குள் கொண்டு செலுத்தி விளையாடுவது என்பதை கைதேர்ந்தவன் சிவம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சோதனைகளின் இறுதியில் சாதனையின் உச்சத்தினை அடைய வைக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்றவன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் எம்பெருமான் சிவம் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இடர் இன்னல் வருவது போல் தோன்றும் அத்துணையும் அத்துணையும் நீர் ஏடுகின்ற அற்புத பிரபஞ்ச படிக்கட்டுகளாய் மாற்றி அமைத்து உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புதமான நாயகன் அமர்ந்த சபைதனிலே சிவமகா வாலை சித்தனை ஒரு வாழும் குருவை ஒருவன் ஏற்றுக்கொண்டால், ஒரு வாழும் குருவை அவனை இறையாக, அவனை பிரபஞ்சமாக, அவனை அத்துணை ஆற்றலாக ஏற்றுக்கொண்டால் அகத்தியத்தை கண்டுவிட்டாய் என்று அர்த்தம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்தை அடைவது, அகத்தியனிடம் சரணடைவது, அகத்தியனை வணங்குவது, அவன் பின்னால் செல்வது, அவனை வழிபடுவது எவ்வாறு என்ற வினாக்களுக்கு ஒரு வடிவம் வாழும் குருவென்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையை களியில் மானிடன் கண்ணால் காண இயலாது. அகத்தியனை களியில் கண்ணால் நேருக்கு நேராக காண இயலாது. அது சூட்சமத்தில் அவனுக்குள் உணரப்பட வேண்டிய உணர்த்தப்படுகின்ற அற்புதமான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு உணர்வுக்குள் உணர்த்தப்படுவதற்கு ஒரு உந்துகோல், ஒரு திறவுகோல் வேண்டுமல்லவா? தன் கரத்தில் ஆற்றல் என்னும் அற்புதமான இறை உபதேசம் என்னும் திறவுகோளால் வாழும் குரு ஒரு சீடனுடைய அவனுடைய மனக்கதவினை, அவனுடைய இருள் சூழ்ந்த உள்ள கதவினை திறந்து அவன் உபதேசம் என்னும் அற்புதமான பொக்கிஷத்தை உள்வைக்கின்ற பொழுது அவன் அகத்தியனாய் காணப்படுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன்தான் அகத்தியன், வாழும் குருதான் அகத்தியன். அவன் காட்டுகின்ற அற்புதமான உபதேச நிலை, அவன் உள்ளுக்குள் இருக்கின்ற அற்புதமான உண்மையான இறைஞான நிலை, அந்நிலையை உணர்பவன் அகத்தியத்தை உணர்கின்றான் என்று உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாபம் இட்டு விடுவார் அகத்தியன். பெருமகா மகாமுனிவன், தலைமை மகாமுனிவன் அவன். சிவத்தின் ஆற்றலையெல்லாம் தன்னகம் கொண்டிருக்கும் உச்ச நிலை கொண்ட பெருமகா முனியவன் என்று நினைக்கின்ற சீடரே உரைக்கின்றோம் அகத்தியன். பாவம்தான் புண்ணியத்தை கண்டு பயப்பட வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
புண்ணியத்தை கண்டு புண்ணியம் பயப்பட தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பாவம் உயர்கின்ற பொழுது நிச்சயமாய் சாபம் கிடைக்கும் புண்ணியத்தின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு புண்ணியம் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது.
ஒவ்வொருவரும் புண்ணியத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். புண்ணியம் செய்தென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தலம் திருக்கைலாய தலம் பாவத்தலமாக மாற இயலுமோ? இது புண்ணிய கைங்கரிய தலம் என்று அகத்தியன் உரைத்து அஞ்சுவோன் அவன் உரைத்தவாறு அஞ்சுவதும் அடிபணிவதும் எம் குரு சிவமகா வாலை சித்தன் ஒருவனுக்கே என்கின்ற அற்புதமான புண்ணிய நிலை கொண்டு வலம் வருபவன் பாவத்தை கண்டு அஞ்ச தேவையில்லை என்ற அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாபம் என்பது அவனுக்குள் அவனாய் பெற்றுக்கொள்வது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனும் சாபம் இட வேண்டிய அவசியம் இல்லை, எம் முனிவனும் சாபம் இட வேண்டிய அவசியம் இல்லை. புண்ணியம் தாழ்ந்து அவனுக்குள் பாவச் செயல் வினை செயல் உயர்கின்ற பொழுது அவனை அவனே சபித்துக் கொண்டு மடிகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் பிரபஞ்சத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் சண்டை இல்லை, சிவத்திற்கும் மானிடர்களுக்கும் சண்டை இல்லை. அவனுக்குள் அவன் பாவமும் புண்ணியம்தான் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நம.
எது உயர்கின்றதோ அதன் பலனை பெறுகின்றான். அஞ்ச வேண்டிய அவசியமில்லை அகத்தியனை கண்டு அகத்தியன் குழந்தை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடர்களின் திருவடிகளை சரணடையும் சபையில் அமர்ந்த அகத்தியன் ஒவ்வொருவனுடைய சரீரத்திற்குள்ளும் அமிழ்ந்திருக்கின்றோம் என்று புலகாங்கிதம் அடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு அமர்ந்திருப்பவர்கள் அகத்தியனை வாழும் குருவாக சுமந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணடைந்தோமே அகத்தியம் கோவை மாநகரில் அற்புதமான இல் சபையில் சரணடைந்த நிலை பிரபஞ்சம் சரணடைகின்றது புண்ணியத்தின் திருவடியில் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
எளிய நிலையில் அகத்தியனை காணலாம், எளிய நிலையில் அகத்தியனை அடையலாம். எவ்வாறு அடையலாம்? அகத்திற்குள் அகம் கள் அழிகின்ற பொழுது அகத்தியம் குடியிருக்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உரைத்தாயே தான் என்ற நிலையை கடந்து விட்டான் என்று நீர் நினைக்கின்றாயே, அவன் எவ்வாறு கடந்தான்? தான் நான் என்கின்ற நிலையை எவ்வாறு கடந்தான்? இவனை கடந்து அவனை கடந்து அவனை கடந்து இவனுக்குள் உள்புகுகின்ற பொழுது அவன் தான் என்னும் நிலையை கடந்திருக்கின்றான் அகத்தியத்தின் மூலமாக என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை நோக்கிய பயணத்தினை செலுத்திக் கொண்டிருக்கின்ற சீடர்கள், சென்று கொண்டிருக்கின்ற சீடர்கள் யாவரும் புண்ணிய நிலையை தன்னகம் வைத்தே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் பொது காவல் நிலையில் பணிபுரிந்த பொழுதும், ஒரு உயரிய காவல் நிலையில் பணிபுரிந்த பொழுதும், அத்தகைய பணியின் சுவடு ஒரு எள்முனை அளவு கூட இல்லாது தாழ்ந்து பணிந்து சிவசபையை சபையாளும் குருவினை அகத்தியனை சச்சங்க நிகழ்வில் வந்து தாழ்ந்து நிற்கின்ற இந்நிலை இருக்கின்றதே, இதுவே மிக பெரும் புண்ணிய நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உம்மிடம் பாவம் அச்சப்படும், புண்ணியம் உள்ளிருக்கும், புண்ணியம் உமை வாழ்த்தி நிற்கும் என்று அகத்தியம் புண்ணியமாய் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி அகத்திய பெருமான்.